இந்த இந்தியாவில் பணியாளர் அமைப்பாக இருக்கட்டும், நீதித்துறை அமைப்பாக இருக்கட்டும், ஊடகமாக இருக்கட்டும், இதில் இந்த சமூகத்தின் மக்களின் பங்களிப்பு எவ்வளவு?
எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் நீண்ட நாட்களாக ஒரு கேள்வியை எழுப்பி வருகிறார். எங்கே இருக்கிறார்கள் எஸ்சி, எஸ்டி மற்றும் ஓபிசி மக்கள் எங்கள் தேசிய நிறுவனங்களில்? இப்போது மோடி அரசு நாடாளுமன்றத்தில் ஒரு புள்ளி விவரத்தை சமர்ப்பித்துள்ளது. இது ராகுல் காந்தி அவர்கள் கூறியதை முழுமையாக உறுதி செய்கிறது. புறக்கணிக்கப்பட்ட சமூகத்தினர் தங்களுக்குரிய இடத்தை பெறவில்லை. மத்திய பல்கலைக்கழகங்களில் எஸ்டி மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட பேராசிரியர் பணியிடங்களில் 83% காலியாக உள்ளது. ஓபிசிக்களுக்கு 80%, எஸ்சிக்களுக்கு 64% காலியாக உள்ளன. அசோசியேட் பேராசிரியர் நிலைப்பாடிலும் எஸ்டிக்களுக்கு 65%, ஓபிசிக்களுக்கு 69%, எஸ்சிக்களுக்கு 51% இடங்கள் காலியாக உள்ளன. இது வெறும் இடைவெளி அல்ல, இது ஒரு சுவர். கல்வி, ஆராய்ச்சி மற்றும் தலைமைப்பாட்டில் பெரும்பான்மையை விலக்குவதற்கான திட்டமிட்ட சூழ்ச்சி. ராகுல் காந்தி அவர்கள் சொல்வது சரி. இந்த நாடு மனுவாத சிந்தனையால் அல்ல, அரசியலமைப்பின் அடிப்படையில் நடைபெற வேண்டும். அது எங்கு ஆரம்பிக்க வேண்டும் என்றால், பெரும்பான்மைக்கு தங்களுக்குரிய உரிமையான இடத்தை வழங்குவதிலிருந்து. வகுப்பறைகளில், நீதிமன்றங்களில், அதிகார மையங்களில். ஏனெனில் பிரதிநிதித்துவம் இல்லாமல் நீதியே இருக்காது. நீதியில்லாமல் ஜனநாயகமே இருக்க முடியாது.